பெருவெளி ரகசியம் பார்க்கின்ற அனைத்து ஆன்மநேய உறவுகளுக்கும் வந்தனம். வள்ளலார் மாணவன் மரணமும் அதன் பின்னால் இருக்கும் மர்மமும். சில நாட்களுக்கு முன்பாக வள்ளலார் மாணவன் என்ற பெயரில் யூடியூப் சேனல் நடத்திய தினேஷ் என்ற மனிதன் இறந்து விட்டதாக அந்த சேனலிலேயே நாம் பார்த்தோம். அந்த செய்தியை கண்ட நாம் அனைவரும் அதிர்ச்சிக்கு உள்ளானோம். நாம் எல்லோரும் கண்ணீர் வடித்தோம், உணவு அருந்தாமல் இருந்தோம். உயிர் கொல்லாமையை பின்பற்றுகின்ற ஒருவன் எப்படி அகால மரணம் அடைய முடியும்? அதுவும் சுத்த சன்மார்க்கத்தில் பயணிக்கின்ற ஒருவனுக்கு எப்படி அகால மரணமும் துன்மரணமும் ஏற்படும்? அப்படி ஒன்று நடந்தால் வள்ளுவர் வாக்கும் வள்ளலார் வாக்கும் பொய்யாய் போய்விடுமே என்று வருந்தினோம். உயிர் கொல்லாமையை பின்பற்றினாலும் நமக்கும் அகால மரணம் வந்துவிடுமோ என்று சந்தேகிக்கத் தொடங்கினோம். கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லாது உயிரை உண்ணும் கூற்று என்று சொன்னாரே வள்ளுவர். ஜீவகாருண்யமுள்ள சம்சாரிகளுக்கு அகால மரணமும் துன்மரணமும் ஏற்படாது என்றாரே வள்ளலார். இப்படி எல்லாவற்றையும் மீறி சன்மார்க்கத்தை பேசிய வள்ளலார் மாணவனுக்கு எப்படி அகால மரணம் ஏற்பட்டு விட்டது என்று ஒரு மிகப்பெரிய கேள்வியை எழுந்தது. அந்த கேள்வியானது வள்ளலார் மீதும் வள்ளுவர் மீதும் மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியது. சுத்த சன்மார்க்கத்தின் மீது மக்கள் வைத்திருந்த நம்பிக்கையானது சந்தேக கண் கொண்டு பார்க்கப்பட ஆரம்பித்தது. இதற்கெல்லாம் காரணம் வள்ளலார் மாணவன் என்ற தினேஷ் என்பவர் பைக் ஆக்சிடென்டில் அகால மரணம் அடைந்ததுதான். உண்மையில் அந்த பையன் மரணம் அடைந்தானா என்றால் இல்லை, இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஏமாற்று வேலை. அவன் சாகவில்லை, உயிருடன் தான் இருக்கிறான். வள்ளலார் மாணவன் என்ற பெயரில் யூடியூப் சேனல் நடத்திய பையன் யார் என்றால் அவன் அடிப்படையில் ஒரு இஸ்லாமியவாதி, இஸ்லாம் சமயத்தை சேர்ந்தவன். அவன் திடீரென்று வள்ளலார் மாணவன் என்ற பெயரில் யூடியூப் சேனல் தொடங்கினான். அருண் பிரகாஷ் மற்றும் பெருவெளி ரகசியம் சேனலில் என்ன வீடியோ வருகிறதோ அதற்கு அடுத்த சில நாள்களில் அந்த வீடியோவை டப் செய்யப்பட்டு வள்ளலார் மாணவன் சேனலில் வர செய்தான். நாங்கள் அனைவரும் இது யார், நாம் பேசியதை அப்படியே எடுத்து பேசுகிறார்கள் என்று யோசித்தோம். யாராக இருந்தால் என்ன, மக்களுக்கு உண்மை தெரிந்தால் சரிதான் என்று விட்டுவிட்டோம். பல நபர்கள் நாம் பேசியதை எடுத்து போடுகிறார்கள், அதில் இந்த சேனலும் ஒன்று என்று நினைத்தோம். பிறகு அந்த பையன் மகாவிஷ்ணு தீட்சை கொடுப்பதை பிரபலமாக்க வீடியோ போட்டான். அது எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியது. பின்பு உடனே நாம் சிவலிங்கத்தை பற்றி போட்டால் சில தினங்களில் அது அந்த சேனலில் வந்தது. இறந்தவர்கள் மீண்டும் வருவார்கள் என்று வீடியோ போட்டால் அதுவும் அந்த சேனலில் வந்தது.
அருண் பிரகாஷ் ஐயா அவர்கள் தொழுவூர் வேலாயுதனாரை பற்றி போட்டார். அதுவும் அந்த சேனலில் வந்தது. பின்பு வடலூர் ஜோதி தரிசனத்திற்கும் வள்ளல் பெருமானுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்ற உண்மையை அருண் பிரகாஷ் ஐயா அவர்கள் போட்டு உடைத்தார். அதுவும் அந்த சேனலில் வந்தது. பிறகு நாம் பேசிய ரஷ்யன் சீடர் லெட்டரும் அந்த சேனலில் வந்தது. இப்படியே நாம் பேசிய அனைத்தும் டப் செய்யப்பட்டு அந்த சேனலில் வர ஆரம்பித்தது. வள்ளலாருக்கும் விளக்கு தியானத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது நாம் எல்லோரும் ஏற்கனவே அறிந்ததுதான். ஆனால் விளக்கு தியானம் செய்ய சொல்லி சேலம் குப்புசாமி ஐயா பேசியிருப்பார். பின்பு அதையும் விளக்கு தியானத்தால் நடக்கும் அதிசயம் என்று போட்டான். இந்தியாவில் வாழும் அன்பர்களும் வெளிநாட்டில் வாழும் அன்பர்களும் சிலர் இவன் எங்களுடன் சேர்ந்தவன் என்று நினைத்து கொண்டார்கள். அதற்கான காரணம் நாம் பதிவிட்ட அனைத்து காணொளிகளையும் மறுபதிவு செய்ததால். ஆனால் நாம் யாரும் இந்த மனிதனை இதுவரை நேரில் கூட பார்த்ததில்லை. நமக்கு எப்படி பெருமானின் கருத்துக்களை பேசுவதால் மக்கள் மதிப்பளிக்கின்றார்களோ கருத்தளிக்கின்றார்களோ அதுபோலவே அந்த சேனலில் கருத்து சொல்ல ஆரம்பித்தார்கள். அந்த அன்பர்களிடம் நண்பன் போல் பழக ஆரம்பித்தான். பிறகு அவனுடைய அலைபேசி எண்ணை வெளிப்படையாக ஆக்கி கொண்டான். சில குழுக்களை வாட்ஸ்அப்பில் உருவாக்கினான். பின்பு தினந்தோறும் ஏதேனும் ஒரு காரணத்தை சொல்லி சன்மார்க்க அன்பர்களிடம் பணம் பறிக்க ஆரம்பித்தான். அது சில ஆயிரத்தில் தொடங்கி பல லட்சங்களில் போக ஆரம்பித்தது. இவனிடம் பணத்தை ஏமாந்த சில அன்பர்கள் நமக்கு ஸ்கிரீன்ஷாட் பகிர்ந்திருக்கிறார்கள். அவைகளை உங்களுக்கு பகிர்கின்றேன், பாருங்கள்.
இப்படியெல்லாம் ஏழை பணக்காரன் என்று கூட பார்க்காமல் ஏமாற்றி இருக்கிறான் வள்ளலாரின் பெயரைச் சொல்லி. அத்துடன் மட்டுமில்லாமல் வாட்ஸ்அப் குழுவில் இருந்த பெண் பிள்ளைகளின் அலைபேசி எண்ணை எடுத்து தனிப்பட்ட முறையில் எல்லை மீறி பேசியிருக்கின்றான். அத்தனை குரல் பதிவுகளும் என்னிடம் வந்திருக்கிறது. அந்த பெண் பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்து கருதியதால் அவைகளை இந்த காணொலியில் நம்மால் பகிர முடியவில்லை. இப்படியே தொடர்ந்து நமது மார்க்கத்திற்கு அவப்பெயரை ஏற்படுத்தி இருக்கிறான். அத்துடன் இல்லாமல் இன்ஸ்டாகிராமில் சில போலியான பக்கத்தை உருவாக்கி அதன் மூலம் மக்களிடம் பல ஆயிரக்கணக்கான பணங்களை பறித்திருக்கிறான். வள்ளலார் மாணவன் மற்றும் வள்ளலார் மகன் மற்றும் வள்ளலார் ஆரோன் போன்ற ஐடிகளை உருவாக்கி பல ஆயிரக்கணக்கான பணங்களை பறித்திருக்கிறான். அதன் பின்பு வள்ளலார் வருவிக்கூற்ற நாளில் மிகப்பெரிய அளவில் விழா செய்ய வேண்டும் என்று சொல்லி மக்களை மிகப்பெரிய அளவில் ஏமாற்றி இருக்கிறான். இப்படியெல்லாம் ஏமாற்றியவன் ஏன் தான் இறந்து விட்டதாக ஒரு பதிவை போட்டான் என்றால், இந்த அயோக்கியன் யாரிடமாவது பல லட்சங்களை ஏமாற்றி இருக்கலாம். அதை பின்னாளில் வெளியே தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக தான் இறந்து விட்டதாக ஒரு வதந்தியை கிளப்பி விட்டிருக்கிறான். அப்படி யாராவது இவனிடம் ஏமாந்து இருந்திருந்தால் பயப்படாமல் சொல்லுங்கள் என்னிடம். நிச்சயம் நீங்கள் ஏமாந்த பணத்தை காவல்துறை மூலம் பெற்றுக் கொடுக்கிறோம், பயப்படாதீர்கள். இவன் உருவாக்கிய குழுவில் இருந்த சில அன்பர்கள் இவனின் மரண செய்தியை கேட்டு இரண்டு நாட்கள் இரவும் பகலும் மதுரை முழுவதும் அலைந்திருக்கிறார்கள். அப்படி இவன் இறந்து விட்டதற்கான எந்த அடையாளமும் மதுரை மாவட்டத்தில் காணப்படவில்லை, எந்த செய்தித்தாள்களிலும் இடம்பெறவில்லை. பிறகு இவனுடைய அலைபேசியை சிலர் தொடர்பு கொண்டு பேசிய போது அவன் அலைபேசியை மற்றவரிடம் கொடுத்து இறுதி சடங்கு முடிந்துவிட்டது, பிரியாணி ஆக்கி போட வேண்டும், பத்தாயிரம் ரூபாய் பணம் அனுப்புங்கள் என்று கேட்டிருக்கிறான். இன்னும் சிலர் தொடர்பு கொண்டு பேசிய போது தன் வாயில் துணியை வைத்து அழுத்தி கொண்டு அவனுடைய சித்தப்பா பேசுவதாக சொல்லி அவர் இறந்துவிட்டார், உயிருடன் இல்லை, கொடைக்கானல் சென்றபோது ஆக்சிடென்ட் ஆகி இறந்து விட்டார் என்று பேசியிருக்கிறான். அந்த ஆடியோவை இணைக்கிறேன், கேளுங்கள்.
ஹலோ.
ஹலோ, தினேஷ் சார் இருக்காங்களா?
தினேஷ், நீங்கள் யார்?
நான் அவர் ஃப்ரெண்டு பேசுகிறேன்.
சார் ஃப்ரெண்டா?
ஆ.
சொல்லுங்கள், என்ன வேணும்?
நான் அவர்கிட்ட பேச அவர்கிட்ட தான் பேச வந்தேன்.
அவர் இல்லைங்க, உயிரோடு இருந்தால் தானே பேச முடியும்.
என்ன சொல்கிறீங்க?
ஆ, என்னது?
ஹலோ,
நீங்கள் யாருங்க?
நான் உங்கள் சித்தப்பா.
ஓ.
நீங்கள் யாருப்பா? எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
இல்லை இல்லை, சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
எங்கே எங்கே
சென்னை சென்னை.
என்னது சென்னையா?
ம்.
ஏப்பா தம்பி வந்து பைக் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுப்பா.
ஓ.
ஆமாம், வேறு வந்து பார்த்துட்டு போனாங்க. ஆமாம்,
அப்படிங்களா?
அதான் என்ன
ஆ. இல்லை, எனக்கு தெரியாது.
ஆ என்னது பெரிய
சொல்லுங்கள்.
என்ன? ஹலோ,
ஆ சொல்லுங்கள், எப்போ நடந்ததுன்னு இது?
ஒரு மூணு நாள் இருக்கும்பா.
ஓ.
ஏதோ என் தம்பி இப்போ கொடைக்கானல் போயிருக்கோம் வண்டியோட.
ம்.
ஆ பைக் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுப்பா. ஆ ஆ போயிடுச்சு. ஆ.
பிறகு வேறு ஒருவர் போன் செய்து கேட்டபொழுது விருதாச்சலத்தில் பைக் ஆக்சிடென்ட்டில் இறந்து விட்டதாக உளறியிருக்கிறான். பிறகு இன்னொரு அன்பர் போன் செய்து விசாரித்த போது அளவுக்கு அதிகமான போதையில் இருந்ததால் இவன் அனைத்தையும் உளறிவிட்டான். நான் இறக்கவில்லை, அதாவது சாகவில்லை, உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறேன், எனக்கு இப்போதே ஆயிரம் ரூபாய் அனுப்புங்கள், அதுவும் ஆறு மணிக்குள் அனுப்புங்கள் என்று கேட்டிருக்கின்றான். அந்த ஆடியோவையும் இணைக்கிறேன், கேளுங்கள்.
ஹலோ ஐயா.
ஆ சொல்லுங்க சகோ.
ஐயா என்ன ஆச்சுங்கய்யா? ராஜேஷுக்கு ஃபோன் அடித்தேங்கய்யா, அவர் எடுக்க மாட்றாங்கய்யா. நான் பணம் எவ்வளோங்கய்யா என்னால் முடிகிற அமௌண்ட் ரெடி பண்ணுறேங்கய்யா. ஆனால் ஆயிரரூவா ரெடி பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேங்கய்யா. ஆனால் வாடகை போடணும், சுச்சுவேஷன் கொஞ்சம் சரியில்லை.
ஆ சாரி இல்லை சாரி சகோ.
இல்லை இல்லைங்க இல்லைங்க உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன ஆச்சு?
விட்ருங்க, ரெடி பண்ண முடியலன்னா விட்ருங்க.
ராஜேஷுக்கு அடித்தா ஃபோன் எடுக்க மாட்டார் ராஜேஷ்.
எனக்கு நான் உடம்பு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. நான் நல்லபடியாக ஆகிட்டு பேசுகிறேன். நான் கான்சியஸே இல்லாமல் நான் நம்பர் எடுத்து பேசிகிட்ருக்கேன் நான்.
ஆ அவர் நேற்று வந்து வந்து அவங்க நீங்கள் வந்து கொடைக்கானலில் அடிபட்டுட்டு இறந்துட்டேன் அப்படின்றாங்க ஒருத்தவங்க. வடலூர் போகிற வழியில இறந்துட்டேன்றாங்க. எதுங்க?
வீட்டில் இருக்கிறவங்க தான்.
ஆ சரிங்க சரிங்க சரி
யார் என்ன பேசுனாங்கன்னு தெரில. நான் நல்லா ஆகிட்டு கேட்டு எல்லாத்துகிட்டையும் பேசுகிறேன்.
சரிங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா ஐயா?
ஆ கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கேன், சரியாயிடும்.
எ- எ- எதனால பண்ணீங்க ஐயா? வீட்டில் எதுவும் ஸ்பெஷல் பண்ணாங்களா?
என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல சகோ.
சரி.
ராஜ் சகோவுக்கு எல்லாம் தெரியும்.
ராஜேஷ் தெரியுமா ஐயா? ஃபோன் அடித்தா ஐயா எடுக்க மாட்றாங்க ஐயா.
அவர்கிட்ட கேட்டு பாருங்க, அவருக்கு எல்லாம் தெரியும்.
சரிங்க, நான் ஐயாவுக்கு ட்ரை பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச அமௌண்ட் உங்களுக்கு அனுப்பிவிட்றேங்க ஐயா.
ஆ சரிங்க சகோ. சரி, யார்கிட்டயாவது நம்ம ராஜு ராஜுக்கிட்டே கேட்டு பாருங்க.
ஆ சரிங்கய்யா.
யார்கிட்டயாவது கேட்டு கூட எனக்கு அனுப்ப சொல்லுங்கள், எனக்கு ரொம்ப தேவைப்படுது.
இந்த நம்பராங்கய்யா ஜிபே நம்பரு?
இந்த நம்பர் தான். ஜிபேலாம் என்கிட்ட கிடையாது, ஃபோன்பே தான்.
ஃபோன்பே மட்டும் தான் இருக்காங்கய்யா.
ஃபோன்பே மட்டும்.
சரிங்க, நான் அனுப்பிவிட்றேங்கய்யா. என்னால் முடிஞ்ச அமௌண்ட் அனுப்பிவிட்றேங்கய்யா. நான் எல்லாத்தையும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்கிட்டையும் கேட்டு பார்க்குறேன், நம்ம குரூப்லேயும் கேட்டு பார்க்குறேன்.
ம். இது நம்ம இங்கேயே நீங்கள் கேளுங்க.
ஆ சரிங்கய்யா சரிங்கய்யா சரிங்கய்யா.
கேட்டு எனக்கு அனுப்பு.
நீங்கள் உடம்பு பார்த்துக்கோங்கய்யா. நான் ப பணம் ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேங்கய்யா.
ஆ சரிங்க சார். எனக்கு ஒரு ஆறரை ஆறரைக்குள்ளே அனுப்பி விடுங்க சார்.
ஆ சரிங்கய்யா. இந்த ஒரே நிமிஷங்கய்யா, நான் கட் பண்ணிவிட்டு நான் எல்லார்ட்டையும்.
ஆ.
நமது பெருமானாரின் பெயரைச் சொல்லி இவ்வளவு பெரிய பிழையை செய்திருக்கிறான். அதனால்தான் நான் படித்து படித்து சொன்னேன், யாரிடமும் பணத்தை கொடுத்து ஏமாந்து விடாதீர்கள் என்று. என் அன்பார்ந்த ஆன்மநேய உறவுகளே, இனிமேலாவது ஜாக்கிரதையுடன் இருங்கள். பெருமானாரின் பெயரைச் சொல்லி, மார்க்கத்தின் பெயரைச் சொல்லி, கடவுளின் பெயரைச் சொல்லி யார் பணம் கேட்டாலும் பொருள் கேட்டாலும் ஏமாந்து விடாதீர்கள். இங்கு போலிகள் நிறைந்து விட்டது. இஸ்லாம் மார்க்கத்தில் இருந்து வந்து கொள்ளையடிக்கத் தொடங்கியதால் இந்த பையனுக்கு சில உண்மைகள் தெரியாமல் போய்விட்டது. கடவுளின் பெயரைச் சொல்லி பணத்தை ஏமாற்றினால் அது எவ்வளவு பெரிய அசுத்த கருமாவை உண்டாக்கும் என்று. இவன் போன்ற மனிதர்களெல்லாம் நம் பெருமானார் தயவானவர் என்றும் கருணையானவர் என்றும் கேள்விப்பட்டு இருப்பார்கள். அது உண்மைதான். அதே சமயம் அவர் எவ்வளவு ஆபத்தானவர் என்று இது போன்ற ஈனப்பிறவி வேடதாரிகளுக்கு தெரியாது. நம் பெருமானார் சொல்கிறார், என் மார்க்கத்தில் அட்டி செய்ய நினையாதீர், அரைக்கணமும் தரியேன், அரைக்கணத்துக்கு ஆயிரம் ஆயிரம் ஆக வட்டியிட்டு நும்மிடத்தே வாங்குவேன் நும்மான என்கிறார். பல ஆயிரம் ஆயிரம் கோடி பிறவிகளாக அமீபாவாகவும் மலத்தில் உள்ள புழுவாகவும் பிறக்க வைத்து விடுவேன் என்கிறார். வேடதாரிகளே, எச்சரிக்கையாக இருங்கள். என் அன்பார்ந்த ஆன்மநேய உறவுகளே, இனிமேலாவது நீங்கள் அனைவரும் சர்வ ஜாக்கிரதையுடன் இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். நன்றி. ஜாக்கிரதையாக இருங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம், ஒரு குழு உங்களிடம் பணத்தை வசூலித்தது சில வேலைகளுக்காக. நீங்கள் அனுப்பிய பணம் போதவில்லை, குறைவான லட்சங்களே வந்திருக்கிறது என்று சொல்லி இருக்கிறது. இன்னமும் பணம் அனுப்புங்கள் என்று கேட்டிருக்கிறது. ஆனால் நாம் ஏற்கனவே பதிவிட்ட காணொலியில் நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணமெல்லாம், அதாவது நீங்கள் ஜீவகாருண்யம் செய்வதற்காக கொடுத்த பணமெல்லாம் சில இடங்களில் கார்களாகவும் நிலங்களாகவும் பண்ணை வீடுகளாகவும் தன்னுடைய தோழிகளுக்கு தங்க நகைகளாகவும் மாறியிருக்கிறது என்று சொன்னோம். அந்த காணொலியை பார்த்த பல அன்பர்கள் அந்த குழுவிற்கு நாங்கள் இவ்வளவு பணம் அனுப்பி இருக்கிறோம் என்று அனைத்து ஆதாரங்களையும் அனுப்பியிருக்கிறார்கள். பல உலக நாடுகளில் இருந்தும் அனுப்பியிருக்கிறார்கள். அவை அனைத்தும் கணக்கு செய்து பார்த்தால் தூக்கி வாரி போடுகிறது. விரைவில் அவர்களின் சாயமும் வெளுக்கிறது.